அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி அமாவாசை, தை அமாவாசைக்காக நம்மளுடைய பித்ருக்கள், நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு என்ன செய்தி இல்லை அட்வைஸ் இல்லை கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. ஸோ உங்கள் உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும் சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. So set one, set two. Okay, இப்போ செட் ஒன்க்கான கார்டு சூஸ் பண்ணவங்களுக்காக முன்னோர்கள் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஓகே, அவங்க உங்களுக்கு கொடுத்தது பார்த்திங்கன்னா பக்தியுடனும் உறுதியுடனும் இருக்கணும். அதே மாதிரி இப்போ இலையுதிர் காலம். ஸோ உங்களுக்கு உங்கள் பாஸ்டர் தயவு செஞ்சு விட்டுருங்க, அதில் இருந்து நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. முடிஞ்சதை நினச்சே யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. மேபி உங்கள் இந்த எனர்ஜி கார்டு சூஸ் பண்ணவங்க பார்த்தா உங்கள் தாத்தாவை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இன்றைக்கி அவங்க காகமாக உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வருவாங்க, நீங்கள் கொடுக்கறத ஏற்றுப்பாங்க. ஸோ அவங்க உங்களுக்கு ஃபார்ச்சூன் ஒராக்கலில் இருந்து வேறு என்ன மெசேஜஸ் இல்லை உங்களுக்கு விஷஸ் கிடைக்குன்னு பார்ப்போம். ஸோ இன்னொரு கார்டும் எடுத்துடலாம். வா, அதுவாக வந்துச்சு. ஓகே, என்ன கொடுக்குறாங்க? யூனிகார்ன் விஷ். யூனிகார்ன் மெசேஜ் வந்ததால் நீங்கள் நம்பினாதான் உங்களுக்கு வெற்றி, சுதந்திரம், உங்களுக்கு ஒரு விதமான ஹீலிங் தேவைப்படுது. அண்ட் உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு மேஜிக், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த விஷ் கார்டு. ஸோ உங்கள் இதயம் எதை நோக்கி ஏங்குதோ அது நிச்சயமாக நிறைவேற போகுது அப்படின்ற மெசேஜ் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நம்பிக்கை குறைவாக இருக்குது, நீங்கள் அவங்கள நம்புங்க, உங்களுக்கு எல்லாமே கை கொடுக்கும். So set two card choose பண்ணவங்களுக்காக என்ன மெசேஜ் பார்க்கலாம். ஓகே, மேபி இந்த கார்டு சூஸ் பண்ணவங்க எனர்ஜி வந்து அப்பா இல்லை அண்ணன் தம்பிங்களை மிஸ் பண்ணவங்களா இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எதுவுமே தெரியாத விஷயத்தை முதல்ல நம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன செயல் செஞ்சாலும், என்ன ஒரு இயக்கம் செஞ்சாலும் அது ரொம்ப அழகானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி இந்த கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கு வந்து அப்பா இல்லை அண்ணன் தம்பிங்களை ரொம்ப மிஸ் பண்ணுற எனர்ஜி மாதிரி தெரியுது. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்கை மூலியமாக கனெக்ட் ஆவாங்க. மேபி நீங்கள் அவங்களோட கனெக்ட் ஆகிறது தெரியும் போது கழுகு பார்க்கலாம். ஸோ உங்களுக்காக ஒராக்கல் அவங்க என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபார்ச்சூன் ஒராக்கலில் உங்களுக்கான மெசேஜ் என்ன கைடன்ஸ் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். லவ்வர்ஸ். ஓகே, உங்கள் முன்னாடி ரெண்டு பாதைகள் இருக்குது, நீங்கள் உண்மையாக இருங்க எந்த பாதத்தை சூஸ் பண்ணணும்னு சொல்லி. So second one the play plane, ஒரு பயணம் உங்களுக்கு உடல் ரீதியாகவோ அல்லது உருவமாகவோ குறிப்பிடுறாங்க. உங்கள் வாழ்க்கை இன்னும் நிறைவாக மாறப்போகுது அப்படின்ற மெசேஜும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன செயல் செஞ்சாலும் அழகாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்பிக்கையோடு இருங்க. அவங்க உங்களை விட்டு பிரியலை, அவங்க உங்கள் கூட தான் இருக்காங்க. அந்த எனர்ஜிஸ் தான் இப்போது உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்புங்க, ஆழமாக நம்புங்க. நீங்கள் இஷ்டப்பட்டதை எல்லாம் உங்கள் கைக்கு வரும். மேபி நீங்கள் அடிக்கடி ஏஞ்சல் நம்பர் பார்க்குறவங்களா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ அதில் மோஸ்ட்லி உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிற நம்பர் எயிட்டீன் இல்லை டுவெண்ட்டி சிக்ஸ் இல்லை நைன் இல்லை செவன் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும்னு தோணுது. ஸோ செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்காக ஆல் the best guys.